ஐபிஎல் 2026 மினி ஏலம் தேதி, ஏலம் நடக்கும் இடம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஆண்டு முழுவதும் கிரிக்கெட் போட்டிகள் நடந்தாலும் இந்தியாவில் நடைபெறும் ஐபிஎல் t20 போட்டிக்கு ஒரு வரவேற்பு தனியாக உள்ளது. அந்த வகையில் உலகில் மிகவும் பிரபலமான கிரிக்கெட் லீக்குகளில் ஒன்றாக ஐபிஎல் மாறியுள்ளது. மில்லியன் கணக்கான மக்கள் தங்களுக்கு பிடித்த அணிகளை ஆவலுடன் பின்தொடர்கின்றனர். 2008ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் இந்தியன் பிரீமியர் லீக், அதாவது ஐபிஎல், உலகின் முதன்மையான t20 cricket லீக்கின் ஒன்றாகும். ஐபிஎல் போட்டியில் சென்னை Super Kings, Mumbai Indians, Royal Challengers Bengaluru, Kolkata Knight Riders, Sunrisers Hyderabad, Rajasthan Royals, Punjab Kings 11, Delhi Capitals, Gujarat Titans மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய 10 அணிகள் களமிறங்குகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ஐபிஎல் போட்டியை காண லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 19வது ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிக்கான வீரர்கள் ஏலம் எப்போது நடத்தப்படும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் 2026 ஆண்டுக்கான மினி ஆக்ஷன், அதாவது மினி ஏலம் குறித்த முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. முதலில் டிசம்பர் 14ஆம் தேதி நடத்த திட்டமிட்டிருந்த நிலையில் வரும் டிசம்பர் 16ஆம் தேதி மினி ஏலம் நடத்தப்படும் என அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அபுதாபியில் இந்த ஏலம் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஏலத்தை வெளிநாட்டில் இந்திய கிரிக்கெட் வாரியம் நடத்தவுள்ளது. இதற்கு முன்னர் 2023ஆம் ஆண்டு துபாயிலும் 2024 சவுதி அரேபியாவிலும் ஏலம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் ஏலத்திற்கு முன்னதாக வீரர்களை தக்க வைப்பதற்கான கடைசி நாள் நவம்பர் 15ஆம் தேதியாகும். இந்த கெடுவுக்கு முன்னதாகவே பரபரப்பான வர்த்தகம் நடக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மினி ஏலம் நடப்பதற்கு முன்பே கடந்த சில நாட்களாக சஞ்சு சாம்சன், ஜடேஜா அணி மாறுவது குறித்து பரவும் தகவல்கள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.